அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வறுமை ஒரு குறையன்று. வறுமை. சைத்தான் வறுமையை பற்றி உங்களை பயமுறுத்துகிறான், வெட்கக்கேடானதை உங்களுக்கு தூண்டுகிறான். அல்லாஹ்வோ தனது மன்னிப்பையும் அருளையும் வாக்களிக்கின்றான். அல்லாஹ் தாராளமானவன், அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 268. தான் நாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும் போது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகமே தவிர வேறில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 13 வசனம் 26. தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் தனது அடியார்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 30. தான் நாடியோருக்கு செல்வத்தை அல்லாஹ் தாராளமாகவும் குறைத்தும் வழங்குகிறான் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்துக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அல் குர்ஆன் அத்தியாயம் 30 வசனம் 37. எனது இறைவன் தனது அடியார்களில் தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியோருக்கு அதை குறைத்தும் கொடுக்கின்றான். நீங்கள் எப்பொருளை நல்வழியில் செலவிட்டாலும் அவன் அதற்கான பிரதிபலனை அளிப்பான். அவன் வழங்குவோரில் சிறந்தவன் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 39. வானங்கள் மற்றும் பூமி திறவுகோள்கள் அவனுக்கே உரியன. தான் நாடியோருக்கு செல்வத்தை அவன் தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 42 வசனம் 12. ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம். பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 155. வறுமை, நோய் மற்றும் போர்க்களத்தில் சகித்துக் கொள்வோருமே நன்மை செய்பவர்கள். அவர்களே உண்மை கூறியவர்கள், அவர்களே இறைவனை அஞ்சுபவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 177. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.